Hi, welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாசி மாதம் தை முடிஞ்சு மாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாசத்துல நம்ம என்னென்ன விதைகள் போடலாம் என்றதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாசி மாசத்துல 16 வகையான விதைகளை நம்ம போடலாம். அது என்னென்ன விதைகள் என்று தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம் வந்து பட்டம் பார்த்து பயிர் செய் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது என்ன பட்டங்கள்லாம் என்ன? அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து மாசத்தோட கனெக்ட் பண்ணி இந்த பட்டங்களை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அது பிரகாரம் நம்ம விதைகள் போடும்போது 100% இருக்குங்க. அதனால் என்னன்னா, இந்த பட்டங்களை பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து விதைகளை போடலாம். பட்டங்கள் பல பல வகை இருக்குங்க. அது என்னன்னா, சொர்ணவாரின்னு ஒரு பட்டம் இருக்குது, அப்புறம் நவரைன்னு ஒரு பட்டம் இருக்குது, குருவைன்னு ஒரு பட்டம் இருக்குது, நடுத்தாளடி, முன் தாளடி, பின் தாளடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பட்டங்கள் நிறைய இருக்குங்க. சம்பா அப்படின்னு ஒரு பட்டம் இருக்குது. இந்த பட்டங்களை நம்ம என்னென்ன பயிர்கள் செஞ்சால் நல்ல விளைச்சல் கொடுக்குன்றதை பற்றி நம்ம முன்னோர்கள் சூப்பராக கணிச்சு வச்சுருக்காங்க. அது இந்த நம்ம எந்த பட்டத்தில் இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, தை மாசி பங்குனி இது சேர்ந்தது நவரைங்க. இந்த பட்டத்தில் நம்ம 16 வகையான காய்கறிகளை போடலாம். என்ன என்னன்றதை பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து தக்காளி போடலாம், வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீர்க்கங்காய், கொத்தவரங்காய், சொரக்காய், அப்புறம் வந்து வேற என்ன மறந்தா, அப்புறம் வந்து அவரைக்காய், அப்புறம் வந்து வேற என்ன அவரைக்காய், முள்ளங்கி, இது எல்லாமே நம்ம போடலாங்க. 16 வகை காய்கறியில் சோளம், கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரி ஐட்டங்களும் அடங்கி இருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் போட முடியாது. ஒரு 10 வகையான விதைகளை நம்ம போட்டு விடலாம். நான் வந்து வாங்க என்னென்ன விதைகள் வாங்கி வச்சிருக்கேன்றதை காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து என்னென்ன விதைகள் வந்து நான் வந்து கிரீன்லேண்ட் நர்சரியில் கூடுவாஞ்சேரியில் இருக்குங்க. அங்கே தான் இந்த விதைகளை வாங்கினேன். இங்கே பாருங்கள், சிவப்பு தண்டு கீரை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் மூக்குத்தி அவரை, இது வந்து நம்ம புதுசாக இந்த வாட்டி ட்ரை பண்ண போகிறோம். இந்த மூக்குத்தி அவரை வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்க, செடி அவரை, இதையும் நான் விதைகள் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து கீரைகள், கீரையில் வந்து என்ன பாருங்க, முளைக்கீரை வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது என்னன்னா புளிச்சக்கீரை, இதையும் நம்ம விதைகள் வாங்கி வச்சுருக்கேன். அடுத்தது இங்கே வந்து பாலக்கீரை, இதுவும் வாங்கி வச்சுருக்கேன். முள்ளங்கி ஏற்கனவே போட்டிருக்கோம், இருந்தாலும் அந்த விதைகளை வாங்கி வச்சுருக்கேன். சிவப்பு முள்ளங்கி அது. அதுக்கப்புறம் இது வந்து என்ன கீரைனா முளைக்கீரை. இது எல்லாமே ஒரு 10 10 ரூபா தாங்க. இந்த கீரையோட ரேட் வந்து ஒரு பேக்கெட் வந்து 10 ரூபா தான். நம்ம கிரீன்லேண்ட் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தது ரொம்ப சீப்பாக தான் இருந்தது. இந்த விதைகளை போட்டாலே ரெண்டு பட்டத்துக்கு நம்ம போட்டுடலாங்க. ஆடியிலையும் போட்டுடலாம், தையிலையும் போட்டுடலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, கீரை எனக்கு விதைகள் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. விதைகள் நம்ம எங்கும் தேடி போக வேணாங்க, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் வாங்குற காய்கறிலேருந்து விதைகள் சேகரிக்கலாங்க. காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. சில காய்கறிகள் தான் நம்ம கடையில் வாங்க வேண்டிய இது விதைகள் வாங்க வேண்டியிருக்கும். நான் வந்து பூசணிக்காய் வந்து ஒரு பெரிய பூசணிக்காய் வாங்கினேன், நாட்டு பூசணி. அதுலேருந்து விதைகள் எடுத்து போட்டு தான் நான் வந்து பூசணிக்காய் இப்போ சூப்பராக இவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு. வெண்டைக்காவும் அப்படி தான். நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு அரை கிலோ வாங்கினீங்கன்னா நல்ல முத்தின வெண்டைக்காய் அதில் இருக்கும் பாருங்கள், அதை ஒரு 2 எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த வெண்டைக்காவை நல்லா நூல் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து காய வச்சு வச்சிங்கன்னா அதுவே விதைகளாக மாறிடும். தக்காளியை நான் சொல்லியிருக்கேன், ஸ்லைஸ் பண்ணி வச்சாலே போதும், சூப்பராக வந்துடும். கத்திரிக்காவும் அப்படிதாங்க, நல்ல பழுத்த கத்திரிக்காய் எல்லோ கலராக இருக்கும் பாருங்கள், அதை வாங்கி நீங்கள் தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு அதை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு சாம்பல் கொஞ்சம் போட்டு கலந்து காய வச்சு போட்டிங்கன்னா சூப்பராக கத்திரிக்காவும் நல்லா வந்துடும். பச்சை மிளகாய் ஆஸ் யூஷுவல் காஞ்ச மிளகாய் நம்ம வீட்டில் இருக்கும், அதுலேருந்து எடுத்து விதைகள் போட்டாலே போதும். பாருங்கள், எக்கச்சக்கமாக 90% விதைகள் நம்ம வீட்டில் இருக்கிறதும் கடையில் வாங்குறதுலேருந்தே நம்ம சேகரிச்சிக்கலாம். காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. சில விதைகள் மட்டும் நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி செடி முருங்கை இதெல்லாம் வந்து என்கிட்ட விதைகள் இல்லை, இந்த வாட்டி போட்டுட்டேன்னா அடுத்த வாட்டி இந்த விதைகளை எடுத்து வச்சுட்டு நாம் வந்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாலக்கீரை இதுவும் நமக்கு இதெல்லாம் விதைகள் வந்து நம்ம சேகரிக்க முடியாது. கேரட் அதெல்லாம் சேகரிக்க முடியாது. இந்த கீரைகள் கூட நம்ம ஒரு 2 கீரை வந்து தண்டு கீரை எதை விட்டுட்டிங்கன்னா அது வந்து விதைகளாக மாறி அதை எடுத்து வைக்கலாங்க. ஸோ விதைகளுக்காக காசு நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நம்ம என்னென்ன விதைகள் போட போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி தம்பட்டை வரையிலையும் நமக்கு ஒரு விதை வந்திருக்கு, அதையும் காட்டுறோம் வாங்க. தம்பட்டை வரையில பாருங்க, நல்லா காஞ்சி ஒரு விதை கிடச்சிருக்கு பாருங்க. இதுலேருந்து எடுத்து போட்டாலே நம்ம அடுத்த ஆடி மாதத்துக்கோ தை மாதத்துக்கோ இதுலேருந்து விதைகள் போட்டாலே போதுங்க. நல்லா நமக்கு தம்பட்டை வர விதைகள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய காய் விட்டுருக்கேன் முத்துறதுக்காக, நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அதனால் அவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக பாருங்கள். இதெல்லாம் நல்லா முத்தி இந்த மாதிரி காஞ்சி வந்த பிறகு எடுத்தீங்கன்னா நிறைய பேருக்கு விதைகள் கொடுக்கலாம். மருத்துவ குணம் வாய்ந்த இந்த தம்பட்டை வரை எல்லாருமே நம்ம பயன்படுத்தணும். இங்கே பாருங்கள், இந்த விதைகளை பிரித்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பிரிக்க முடியல, இன்னும் நல்லா காயணும். இது அப்படியே நம்ம வெயிலில் வச்சு காய வச்சுட்டு ஒரு 1 வீக் கழித்து பிரித்து பார்த்தீங்கன்னா நல்ல விதைகள் வந்திருக்கும். அதையே நாம் இந்த தை மாசி பங்குனி பட்டத்தில் விதைகள் போடலாம். இப்போ நம்ம என்னென்ன விதைகள் போட போகிறோன்னா, கீரை விதைகள் போட போகிறேன். நான் தண்டு கீரை போட போகிறேன், அப்புறம் வந்து முளைக்கீரை போட போகிறேன். இதெல்லாம் எங்களுக்கு சின்ன ஃபேமிலிக்கு இதெல்லாம் போதுங்க. 10 ரூபாய் தான் இந்த விதைகள். இதில் வந்து நாம் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு கீரைகள் எடுக்கலாம். அப்புறம் இங்கே பாருங்கள், பாலக்கீரை, இந்த கீரையும் நான் போட போகிறேன். இது வந்து செடி அவரை, இது ஆல்ரெடி நான் வந்து போட்டுட்டேன். அது எப்படி வளர்ந்துருக்கு அந்த ஒரு காட்டுறேன் வாங்க. முதல்ல நம்ம விதைகள் போட்டுடலாம் வாங்க.
இப்போ நாம் இந்த கீரை விதைகள்லாம் இந்த மாதத்தில் போட்டிங்கன்னா சூப்பராக வளரும். அதாவது நமக்கு தை மாசி பங்குனி 3 மாதமும் இந்த விதைகள் எல்லாமே போடலாங்க. தை முடிஞ்சு போச்சு, இப்போ மாசி மாதத்துல நம்ம போட போகிறோம். முதல்ல நம்ம இந்த குட்டி தொட்டியில தான் நான் போட போகிறேன். என்னன்னா எங்கள் வீட்டுக்கு போதுமான அளவு இருக்கும். நல்லா மண்ணை வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் கீரை போடணுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ரோட் சைடில் வாங்கினது தான். இதை பற்றி நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன், என்னென்ன டூல்ஸ் வாங்கினேன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு நம்ம ரோட் சைடில் வாங்கும்போது தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக கிடைக்குங்க. அமேசான்லலாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா நிறைய காசும் செலவாகும், ஆனால் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கும் இருக்காது. அதனால் ரோட் சைடில் கிடைக்கும் போது பார்த்து வாங்கிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா தொட்டிலும் நல்லா மண்ணை வந்து நல்லா லூஸ் பண்ணிக்கணும். ஏற்கனவே தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி சுரண்டிட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த களை செடிகள் எல்லாம் எடுத்து போட்டுடணும். முதல்ல இந்த களை செடிகள்லாம் இப்படி இருந்தால் எடுத்துடணுங்க முதலையே. பாருங்க பாருங்க, நல்லா இப்படி இந்த டூலை வச்சு நல்லா பண்ணிக்கணும், லூஸ் பண்ணிக்கணும். இது வந்து ஏற்கனவே நான் லூஸ் பண்ணி வச்ச மண்ணு தான். மண் கலவைன்றது பெரிய இது இல்லைங்க, யூனிவர்சல் மண் கலவை தான். நார்மலாக நம்ம என்ன மண் கலவை போடுமோ அதுதான். நிறைய வந்து நீங்கள் சத்துக்களை மட்டும் விதைகள் போடும்போது போடவே போடாதீங்க. கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கு 99% ஃபெயிலியர் ஆகும். தேவையான சத்துக்கள் இந்த மண்ணோட நான் என்ன போட்டிருக்கேன், ஒன்றுமே போடலை. மண்ணோட கொஞ்சோண்டு, அதோட ஒரு பிடி தொழு உரம் தான் போட்டு இது கலந்து வச்சுருக்கேங்க. விதைகள் போடும்போது எப்போவுமே நீங்கள் வந்து நிறைய சத்துக்கள் போடவே போடாதீங்க. இப்போ கொஞ்சமாக போட்டு நம்ம கலந்து வளர்ந்து வந்த பிறகு வேணால் நீங்கள் எது வேணாலும் போட்டு விடலாம். இது வந்து முளைக்கீரைங்க. இப்போ நான் இதை போட போகிறேன். எங்கள் வீட்டுக்கு சின்ன ஃபேமிலின்றதால இந்த ஒரு பேக்கெட்டே எங்களுக்கு போதும். அதுவே நம்ம 3 தடவை 4 தடவை அறுவடை பண்ணலாங்க. பாருங்க, இது வந்து முளைக்கீரை. இதில் பாதி தான் நான் போட போகிறேங்க. பாருங்க, பாதி விதைகள் போட்டுட்டு நல்லா மேலோட இப்படி தூவி விட்டுருங்க, போதும்.
அடுத்தது வந்து சிவப்பு தண்டு கீரை, இதை தான் போட போகிறோம். இதுவும் நான் பாதி தான் போட போகிறேன். பாருங்கள், சிவப்பு தண்டு கீரை கொஞ்சம் கலரே வேறு மாதிரி இருக்குது கீரை. இதை பாருங்கள், லேசாக அப்படி தூவி விட்டாலே போதும். இது வந்து பாலக்கீரைங்க. இதையும் நான் கம்மியாக தான் போட போகிறேன். ஏன் இப்போ கம்மியாக பாதி பாதி போடணும்னா 1 வீக் கழித்து மீதியை நம்ம போட்டு விடணும். இது வளர்ந்து நம்ம அறுவடைக்கு ரெடியான பிறகு அடுத்த செட் ஆஃப் கீரைகள் நமக்கு ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி பார்த்து பார்த்து நம்ம போடும்போது நமக்கு தொடர்ந்து கீரைகளும் காய்கறிகளும் நமக்கு வரத்துக்கு நல்ல வழிவகை பண்ணுங்க. இது பாருங்கள் பாலக்கீரை, இதுலேயும் நாம் கொஞ்சமாக தான் போட போகிறோம். பாருங்கள், கால் பங்கு தான் நான் போட போகிறேன் இந்த கீரையை. ஏன்னா எங்கள் 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு இதுவே போதுங்க. நல்லா இப்படி ஓட்டை போட்டு லைட்டாக இப்படி பண்ணி விட்டுருங்க, உள்ளே போட்டுருங்க, போதும். ஒரு 15 தான் போட்டிருக்கேன், மீதி அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்த வாரம் இதை போட்டு விட்டுடலாம். அடுத்தது வந்து இங்கே பாருங்கள், இது வந்து என்ன கீரை, புளிச்சக்கீரை. இந்த புளிச்சக்கீரை தான் நாம் இப்போ பெரிய ட்ரம்மில் போட போகிறோம். ஏன்னா நாங்கள் வந்து புளிச்சக்கீரை நிறைய யூஸ் பண்ணுவோம். ஆந்திரா சைடில் இருக்கவங்கெல்லாம் நிறைய இந்த புளிச்சக்கீரை யூஸ் பண்ணுவாங்க. கோங்குரா தொக்கு அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அந்த தொக்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம வீடியோவில் நம்மளோட சேனலில் நான் ஏற்கனவே இந்த கோங்குரா தொக்கை பற்றி நான் போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என் ஸ்க்ரீனில் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுவும் தனித்தனியாக போட்டு விடலாம். இந்த கோங்குரா கூட உங்களுக்கு விதைகள் கிடைக்கலனா, எனக்கு கிடைச்சதுன்றதால 10 ரூபாய்ன்றதால நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஃப்ரெஷ்ஷாக நம்ம போட்டு விடலாம்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கடையில் வந்து புளிச்சக்கீரை வாங்கும்போது அந்த கீரையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அந்த தண்டை நட்டு வச்சா கூட உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக முளைச்சி வரும். அதில் வந்து விதைகள் நிறைய கிடைக்குங்க. அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ விதைகள் வந்து நம்ம எங்கேயுமே கடையில் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பிளான் பண்ணி வாங்குனீங்கன்னா போதும், தேவையான விதைகள் கிடைச்சிரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எல்லா விதைகளும் போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே லேசாக இதில் இருக்க மண்ணையே நான் தூவி விட போகிறேன். இங்கே பாருங்கள், லேசாக தூவி விட்டால் போதும். ரொம்ப வந்து இது பண்ணக்கூடாது, லேசாக தூவி விடுங்க போதும். போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக முளைச்சி வரும். கீரைகள்லாம் ரொம்ப டெப்த்தாக போடக்கூடாது. அதாவது எந்த அளவுக்கு விதைகள்னால் ஒரு 1/4 இன்ச்சு மண்ணுக்கு மேலே நமக்கு போட்டு விட்டால் போதுங்க, சூப்பராக வரும். ரொம்ப ஆழமாக போட்டிங்கன்னா முளைச்சி வரவே வராது. ஸோ இப்போ நாம் இதெல்லாம் போட்டுட்டோம். ஆல்ரெடி நான் வந்து தக்காளி, வெண்டைக்காய், என்னது கொத்தவரங்காய் போடல, வெண்டைக்காய், தக்காளி, அப்புறம் வந்து செடி அவரை, அப்புறம் வந்து நம்மளோட க்ளோ பீன்ஸ், அதாவது என்ன பீன்ஸ் அது, மூக்குத்தி அவரை, அப்புறம் பீர்க்கங்காய், இது எல்லாமே நான் ஆல்ரெடி போட்டிருக்கேங்க. அது வந்து வளர்ந்து வந்திருக்கு. போன வாரமே அதெல்லாம் ஒரு 10 நாள் முன்னாடி போட்டது. அது எப்படி வளர்ந்து வந்திருக்குன்றதை காட்டுறேன் வாங்க. ஸோ இதில் நல்லா தண்ணி தெளித்து கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா போதும். அப்படியே விட்டுடுங்க. நல்லா தண்ணி விட்டுட்டு ஒரு 4 நாளைக்கு நம்ம திருப்பி தண்ணியே விடக்கூடாதுங்க. அது நல்லா முளைச்சி வந்த பிறகு தான் நம்ம தண்ணி விடணும். அப்படி வெண்டைக்காவை கட் பண்ணி இது எடுத்துட்டு விதைகள் மட்டும் லேசாக தூவி தான் விட்டேன். அதிலே நிறைய வெண்டைக்காய் வந்திருக்கு பாருங்கள். இதை எடுத்து நம்ம தனித்தனியாக தொட்டியில் வச்சு இப்போ தொட்டிக்கு மாற்றணுங்க. வெண்டைக்காய் டைரெக்டாகவும் போடலாம். நம்ம தொட்டி ரெடி ஆகலைன்னா இந்த மாதிரி போட்டு விட்டாலே போதும், சூப்பராக வளர்ந்து வந்துடும். இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி காஞ்ச இந்த மாதிரி பாருங்கள், இந்த இது ஏற்கனவே இது வெண்டைக்காய் வச்சுருந்தேன். இந்த மாதிரி காஞ்ச விதைகளை தான் பாருங்கள், இதுலேருந்தே நம்ம எடுத்துக்கலாம் விதைகள். மறுபடியும் இதை போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக வளர்ந்து வரும். பாருங்கள், ஒரு வெண்டைக்காலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 வெண்டைக்காய் கிட்ட நம்ம கிடைக்குங்க. 30 விதைகள் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் அதில் போட்டு விட்டேன், சூப்பராக வந்துச்சு. மறுபடியும் நம்ம போட்டு விட்டுடலாம். மறுபடியும் நான் இதுலேயே கொஞ்சம் வெண்டைக்காய் போட்டு விட போகிறேன். இந்த பாருங்கள், லேசாக அப்படி போட்டு விட்டுட்டேன், அவ்வளோதான். வேறு எதுவுமே பண்ணலைங்க, அதுவே வந்துடுச்சு. லேசாக அப்படி மண்ணை மட்டும் எடுத்து கொஞ்சம் லேசாக மூடி விட்டால் போதும், சூப்பராக முளைச்சி வந்துடும். வெண்டைக்காய் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் எடுத்து தனித்தனியாக வைக்கணும். அடுத்தது பாருங்கள், செடியை வரை போட்டேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து செடி அவரை போட்டால் நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். ஆனால் இதில் வந்து ஒரு 4 விதைகள் போட்டால் 2 தான் நல்லா முளைச்சி வந்திருக்கு. இன்னும் 2 வரலை. ஆனால் கொஞ்சம் இன்னும் ஒரு 1 வீக் டைம் கொடுத்தா அந்த 2ம் வந்துருன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், செடியை வர போட்ட விதைகள் நல்லா வந்துடுச்சு. அடுத்தது வந்து இதுதான் மூக்குத்தி அவரை. இலைகளே பாருங்கள் வித்தியாசமாக இருக்குது. முதல்ல வர இலைகள் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த ஷேப்பில் இலைகள் வருது. இங்கே பாருங்கள், இது வந்து கட் பண்ணி விட்டது கிடையாது, அது வரும்போது இப்படி தான் வருது மூக்குத்தி அவரை. இந்த வாட்டி இதை புதுசாக நம்ம ட்ரை பண்ணுறோம். அடுத்தது பீர்க்கங்காய் விதை போட்டால் பாருங்கள், சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு பீர்க்கங்காவும். தக்காளி நான் எப்சம் சால்ட்டு தெளித்த பிறகு பாருங்கள், பூக்கள் எடுக்க சூப்பராக ஆரம்பிச்சிருக்கு, நல்லா ரெக்கவர் ஆகிட்டே இருக்குது. அடுத்தது இது கூட நம்ம எப்படி இருந்தது மஞ்சள் கலராக ஓடிட்டு இருந்து பாருங்க, க்ரீனாக ஆரம்பிச்சிருச்சு எப்சம் சால்ட்டு போட்ட பிறகு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Okay, bye.